அருமையான ஒரு அரைக்கீரையில் ஒரு பொரியல் பண்ணலாம். அரைக்கீரை வந்து ஃபுல் அயன். ஆக்சுவலாக முடி வளர்ச்சிக்கு கூட ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். எல்லாத்துக்குமே நம்மளுக்கு பெஸ்ட்டு வந்து அரைக்கீரை. அதை வந்து நம்ம குழம்பு செய்கிறதுல பொரியல் செஞ்சாக்க நம்ம அதிகமாக நம்ம சாப்பிடுவோம். அதனால் இப்போ நான் வந்து பொரியல் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக போதும் எண்ணெய், ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய். அதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, எப்பயும் போல் கொஞ்சம் கடுகு. இதில் வந்து ரெண்டே ரெண்டு ரொம்ப மிளகா வேணாம், காஞ்ச மிளகா ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கடலைப்பருப்பு, ஒரு ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் செவக்கட்டும். அரைக்கீரை வந்து எல்லா கீரையிலையும் ஒரு ஒரு விதமான விட்டமின் அதிகமாக இருக்குது. அரைக்கீரையில் வந்து ரொம்ப இருக்குது. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் மேலே போட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே கருவேப்பிலை ஆட் பண்ணுறது நல்லது. இது வந்து நம்ம இப்போ அரைக்கீரையை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். அதில் வந்து அந்த நாங்கள் வந்து
அரைக்கீரையில் ஃபைபர் கண்டென்ட் வந்து ரொம்ப இருக்குது. நம்ம அதிகமாக அரைக்கீரை யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. முடி வளர்ச்சிக்குமே ரொம்ப நல்லது. நாங்கள் வந்து ஆக்சுவலாக ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுவோம், ஹேர் ஆயில், இந்த முடி வளர்ச்சிக்காக. அதில் வந்து அரைக்கீரை வந்து நம்ம அதிகமாக சேர்ப்போம். அந்த அளவுக்கு வெளியே ஆயில் பூசிக்கிறதுனாலும் சரி, நம்ம உள்ளுக்கு சாப்பிட்றதுனாலும் சரி, அரைக்கீரை வந்து ரொம்பவே நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா மஞ்சப்பொடி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். மஞ்சப்பொடி ஆக்சுவலாக சேர்த்துட்டு கொஞ்சமாக இதில் வந்து நம்ம பாதி வெந்ததுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணலாம். இப்போது லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு, ஆக்சுவலாக கீரையை வந்து நம்ம மூடி வைக்கக்கூடாது, அதனால நான் மூடி வைக்க போகிறதில்ல. இது அப்படியே கொஞ்சம் நேரம் வேகட்டும். கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு இப்போது ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் வெந்துடும். இது அப்படியே வேகட்டும்.
நல்லா கீரை வந்திருக்கு. இப்போ நம்ம உப்பு இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்க்கலாம். அரைக்கீரையில் லேசாக ஒரு உப்புத்தன்மை இருக்குது ஏற்கனவே, அதில் ஆல்ரெடி இருக்குது. அதனால் உப்பு கொஞ்சம் நம்ம கம்மியாகவே ஆட் பண்ணிக்கலாம். இதில் உப்பு போட்டு ஒரே ஒரு நிமிஷம் நல்லா கலரி கொடுத்துட்டு
சூப்பரான ஒரு அரைக்கீரை. இதுக்கு வந்து நாம் தேங்காய் தேங்காய் கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவல் நிறைய போட்டு ஆட் பண்ணிட்டு இதே மாதிரி அரைக்கீரை பொரியல் நீங்களும் செஞ்சு, வேற எதுவும் ரொம்ப சிம்பிளான ஒரு பொரியல். சிம்பிளாக பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து இதோடைய முழு சக்தியும் நம்மளுக்கு கிடைக்கும். இதில் நம்ம நிறைய வேற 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 ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக வெறும் கீரையாக நம்ம இதை சாப்பிடும்போது நல்ல இது இதுக்கு நம்மளுக்கு நியூட்ரிஷன்ஸ் வந்து ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து இதில் போய் சேரும். நம்ம இப்போ வந்து இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இப்போ ஹெல்த்தியான ஒரு கீரை பொரியல் செஞ்சாச்சு. நம்ம இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோட பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.